Hi friends, welcome our Uma tailor channel. இன்றைக்கி நைட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். போன வீடியோவில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. பார்க்காம வந்து பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். நம்மளோட சேனலை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டி நம்ம வந்து பாக்கெட் வச்சு சிம்பிளாக நெக் டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம். ஒரு இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணும்போது அளவு விட்டுருந்தோம், அந்த அளவுக்கு நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம் ரெண்டு ஸ்லீவையும். ஸ்லீவ் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நைட்டியில் பேக் பீஸ் எடுத்துக்கலாம். கழுத்துக்கிட்ட சின்ன சின்னதாக கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம தையல் அடித்து அதை வந்து திருப்பி தைக்க போகிறோம். அது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டியில் சைடில் உள்ள பீஸில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அது வந்து 3/4 இன்ச்சுக்கு கிராஸ் கிராஸாக 3 பீஸ் வர்றது போல் கட் பண்ணிக்கோங்க. இது போல் தையல் அடிச்சிங்கன்னா 3 பீஸும் நேராக வந்துடும். இப்போ 1/4 இன்ச்சுக்கு வந்து நம்ம நைட்டியில் உள்ள பீஸில் வந்து வச்சு ஜாயின் பண்ணி ஃபுல்லாக வந்து லாஸ்ட் வரைக்கும் தையல் அடிச்சுட்டு வந்துடுங்க. அப்படியே வந்து நடுவில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி கொடுங்க. நேராக கட் பண்ணாதீங்க. நம்ம வந்து திருப்பும்போது வளைவு வந்து சரியாக உக்காராது. நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது தான் வளைவு வந்து சரியாக உக்காரும். பார்க்கவும் அப்போ தான் அழகாக இருக்கும். நீங்கள் வந்து தையல் அடிச்சதுக்கப்புறமா இன்னொரு கொஞ்சம் துணியை வந்து ஒரு மடிப்புக்கு தையல் அடிச்சுட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு வந்து மடிக்காமல் அப்படியே வச்சுருங்க. நம்ம வந்து இது வந்து ஷோல்டர்கிட்ட இன்னொரு முன்பக்க பீஸு வந்து சேர்த்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து முன்பக்க பீஸ் எடுத்துக்கலாம். முன்பக்க பீஸுக்கும் அதே போல் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து மிஷின்லேயே தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் துணியில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ தையல் அடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கழுத்துக்கிட்ட பீஸ்கிட்ட வந்து அதே போல் 1/4 இன்ச்சுக்கு வச்சுட்டு அந்த மூளை வர்ற இடத்துல வந்து நம்ம வந்து துணியை வந்து லைட்டாக மடித்து கொடுக்க போகிறோம். ஊசி வந்து மடித்து கொடுக்கும்போது நீ ஊசியை வந்து குத்திட்டு எடுக்காமல் அப்படியே இருக்கிறது 1/4 இன்ச்சுக்கு வந்து ஃபுல்லாக லாஸ்ட் இருக்க ரெண்டு வரைக்கும் வந்து தையல் அடிச்சுட்டு வந்துடுங்க. இப்போ வந்து அந்த மூளை வர இடத்துல சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்டு அப்படியே மேல் பக்கம் கீழ் பக்கமாக கிராஸ் கிராஸ் இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. அப்புறம் துணி திருப்பும் போது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நெக் வந்து சரியாக அமைப்பாக உட்காரும். இப்போ வந்து சைடில் ஓரமாக ஒரு தையல் போட்டுருங்க. இந்த தையல் அடித்தவங்களே வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த துணியில் வந்து ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அந்த மூளை வர இடத்துல உள் பக்கமாக துணி ரெண்டும் வந்து ஜாயிண்ட் ஆகாமல் பார்த்து நீங்கள் வந்து ஓரமாக தையல் அடிச்சுட்டு வந்துடுங்க. இப்போ வந்து மடிக்கும் போது அது வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து துணியும் ஓரமாக வந்து தையல் அடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து முன்கழுத்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சின்னதாக கொஞ்சம் டிசைன் கொடுக்கலாம். அது வந்து எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம லேஸ் வச்சு தான் வந்து முன்பக்கமாக டிசைன் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி பெரிய லேஸ் வந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது இல்லாட்டி உங்களுக்கு எந்த லேஸ் வந்து டிசைனில் தேவைப்படுச்சோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 9 இன்ச்சு 8 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நடுப்பக்கமாக இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. சைடில் உள்ள அந்த வளைவெல்லாம் வந்து நம்ம அப்படியே டிசைன் வர்றதுக்காக நம்ம வந்து விட்டுக்கலாம். கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி ஒரு தையல் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து திருப்பும்போது முக்கோண ஷேப்பில் வரும். அது அப்படியே நல்லா கூர்மையாக வந்து நகர்த்திட்டு இப்போ வந்து நம்ம அதை நடுவில் வந்து நெக்குக்கிட்ட வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நைட்டியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நடுப்பகுதியில் வந்து இந்த மார்க்கரால் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டிசைன் வைக்கும்போது வந்து நேராக இருக்கிற மாதிரி வைக்கணும், இல்லாட்டி நகர்ந்துரும். அதுக்காக இப்போ வந்து துணி எடுத்துட்டு நம்ம நடுப்பகுதியில் வந்து அந்த லேஸ் வந்து வைக்க போகிறோம். மேல் பக்கமாக கொஞ்சமாக மடிச்சுட்டு அப்படியே நடுப்பகுதியில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே உள்ள கூர்மையான பகுதியை வந்து கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா அது வந்து ஒரு டிசைனு. இது வந்து ஃபாஸ் ஷேப்பில் வி ஷேப்பில் வந்தது போல் இருக்கும். ஏன்னா ரொம்ப கூராக இருந்தாலும் நல்லா இருக்காது. நான் வந்து இது மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிலே தேவைப்படுச்சுன்னா கூட நீங்கள் அந்த டிசைன் கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து அதிலே ஓரமாக வந்து ஒரு தையல் போட்டு வந்துடலாம் எல்லா பக்கத்துலேயும். மேல் பக்கத்தையும் அப்படியே மடிச்சோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து அப்படியே ஓரமாக தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து மேல் பக்கமாக இந்த மாதிரி சின்னதாக லேஸ் கூட கொடுத்துக்கலாம், இல்லாட்டி அப்படியே கூட விட்டுக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரு பிளாக் கலர் லேஸ் இருந்தது, நம்ம வந்து கீழே ஒயிட் கலரில் வச்சுருக்கோம். அதனால இது வந்து பிளாக் கலர் லேஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் கொடுத்துருக்கேன் நெக்குக்கிட்ட.
இப்போ வந்து நம்ம எப்படி நைட்டிக்கு பாக்கெட் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 17 இன்ச்சுக்கு மேல் பக்கத்துல இருந்து ஒரு 17 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீழ் பக்கமாக ஒரு 6 இன்ச்சு இருக்கிறது போல் வந்து மார்க் பண்ணிட்டு மேல் பக்கமும் கீழ் பக்கமும் சின்னதாக ஒரு அரை இன்ச்சு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த பாக்கெட் வந்து நம்ம நைட்டிக்குள்ளேயே ஒட்டின மாதிரி வைக்க போகிறோம். தனியாக உள் பக்கமாக திருப்புற போல இல்லை. அப்படியே அந்த அரை இன்ச்சு நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து மடித்து தையல் அடிச்சிடுங்க. இப்போ வந்து நம்ம சைடில் உள்ள அந்த பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு 2 பீஸ் எடுத்துட்டு நடு பக்கத்தில் இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. ஒரு பதிவு தையலும் ஒன்று போட்டுருங்க. இப்போ வந்து இந்த துணியிலேருந்து நம்ம வந்து எவ்வளோ அளவு வைக்க போகிறோம்னு சொல்லிட்டு நைட்டில் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நைட்டி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மடிச்சடிச்ச இடத்துல இருந்து மேல் பக்கத்தில் சின்ன பீஸை வச்சுட்டு கீழ் பக்கமாக பெரிய பீஸ் இருக்கிறது போல் வச்சுக்கோங்க. இதோட அளவு வந்து மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சுக்கும் கீழ் பக்கம் ஒரு 2.5 இன்ச்சுக்கும் தள்ளி உங்களுக்கு சிறிய பாக்கெட்டை பெரிய பாக்கெட்டான்னு பார்த்து உங்களுக்கு எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச் இடைவெளி விட்டு எல்லா ஓரமும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு ஒரு 3 பக்கத்தில் மட்டும் இந்த மாதிரி ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து நீங்கள் மடிக்காத விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஓரமாக தையல் அடிக்க போகிறோம் சைடு துணியை, அதனால அதை எப்படி விட்டுருக்கலாம். இப்போ வந்து அதை அப்படியே எடுத்து நைட்டிக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு தையல் போட்டுக்கலாம் ஓரமாக. அவ்வளோதாங்க. இந்த மெத்தடில் வந்து நம்ம பாக்கெட் வைக்கும்போது நம்ம ஃபோன் வந்து பாக்கெட்டில் வைக்கும்போது நகராமல் ஒரே இடத்துல இருக்கும். நம்ம நடு பகுதியில் வந்து பாக்கெட் வைக்கும்போது நம்ம நடக்கும்போது அந்த பக்கம் இந்த பக்கமும் அப்படியே அசைஞ்சு ஆடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே தொந்தரவாக இருக்கும். நம்ம வந்து ஒரே கலர் நூல் போட்டு நைட்டிக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது அது வந்து பாக்கெட்டு வெளியில் தெரியாது. இப்போ வந்து நம்ம 5 இன்ச்சுக்கு வந்து எவ்வளோ அளவு இருக்கோ நம்ம வந்து அந்த அளவுக்கு மேலே கீழே வச்சுட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம கை விடும்போது பார்த்துருப்பீங்க, உள் பக்கம் பாக்கெட் வந்து ஒரே இடத்துல இருக்கிற போல இருக்குது. இது வந்து நகராமல் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து 5 இன்ச்சுக்கு வந்து நம்ம டேப்பில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தான் தையல் அடிக்க போகிறோம். இப்போ நம்ம பேக் பீஸும் முன்பக்க பீஸும் வந்து ஷோல்டர் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டருக்கு வந்து நம்ம 1/4 இன்ச்சு மடிக்காமல் அப்படியே வச்சிருந்தோம் அந்த துணியை. அந்த துணிக்கு உள்ளே வந்து முன்பக்க பீஸ் வர்றது போல் கழுத்துக்கிட்ட வந்து வச்சுட்டு அந்த துணியை வந்து முன்பக்க பீஸ் மேலே அப்படியே 1/4 இன்ச்சுக்கு வந்து நகர்த்திட்டு பாருங்கள், இது போல் வந்து தையல் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தெளிவாக. பாருங்கள், பீஸை வந்து துணிக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து திருப்பும்போது சோல்டர் ரெண்டும் இப்படி ஒன்றா இருக்கிறது போல் இருக்கும். பிசுறு துணியெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது. இப்போ வந்து ஓரமாக தையல் போட்டு வந்துடலாம் பின்பக்கத்துக்கு. ரொம்ப ஓரமாக போடாமல் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம நைட்டி வந்து சிம்பிளாக லேஸ் வச்சு மட்டும்தான் நார்மல் நைட்டி போல் ஸ்டிச் பண்ணி காமிச்சேன். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து டிசைன் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் வந்து இன்னொரு டைம் என்னோடய நைட்டி வந்து ஸ்டிச் பண்ணும்போது இல்லை கஸ்டமர் யாராவது கொடுத்தாங்கன்னா இந்த நைட்டி வந்து டிசைன் நெக் டிசைன் எனக்கு தேவை அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து அது இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஏற்கனவே ஒரு நைட்டி வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் நெக் டிசைன் வச்சு. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் நார்மல் ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மெத்தடில் நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளாக தள்ளி போச்சு இந்த நைட்டி வீடியோ நான் போடுறதுக்கு. ஏன்னா வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி நைட்டில் தான் உட்காந்து நான் வந்து இப்போ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணுற வேலை வீட்டில் நிறைய வேலை இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. கண்டிப்பாக இனிமேல் வீடியோ தொடர்ந்து போட ட்ரை பண்ணுறேன். இப்போ சைடில் உள்ள பீஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். மார்பளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் பார்த்துட்டு. இந்த நைட்டியோட அளவு வந்து 40 இன்ச்சு, நம்ம வந்து 1.5 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கோம். ஸ்லீவ் வந்து 6.5 இன்ச்சு, நம்ம 13 இன்ச்சு வந்து வச்சுட்டு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி வச்சுருக்கோம். அதுக்கு தகுந்தாற் போல் பார்த்துட்டு நீங்கள் வந்து சைடில் தையல் அடிச்சுக்கோங்க. இப்போ டபுள் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு தையல் பிரிஞ்சால் கூட இன்னொரு தையல் வந்து பிரியாமல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் குண்டானா கூட நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி தையல் போடுறது. இப்போ சைடில் உள்ள துணியை எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு சைடும் அதே போல் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாக்கெட் கிட்ட வந்து தையல் அடிக்க வரும்போது கையில் வந்து டச் பண்ணி பாருங்கள். எந்த இடத்துல வந்து அந்த பாக்கெட் மடிப்பு இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல இருந்து சைடில் கரெக்டாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. ரப்பு தையல் அடிச்சுக்கோங்க மேல் பக்கமும் கீழ் பக்கமும். அப்போ தான் பாக்கெட் நம்ம கை விடும்போது பிரியாமல் இருக்கும். கீழ் பக்கமாக நம்ம வந்து 2 இன்ச்சு வந்து அளவு வச்சுருந்தோம். அந்த அளவுக்கு கரெக்டாக மடிச்சு அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஒரு நைட்டி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு டைம் போடும்போது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் வர வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோவை பார்க்கலாம். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. டாட்டா பாய்.